கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலியர் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் சார். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் மதுரை மற்றும் கோயம்புத்தூர் இரண்டு மாவட்டங்களில் மெட்ரோ ரயிலுக்கு வந்து ஒப்புதல் தராத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மதுரையும் கோவையும் சம்பிக்கக்கூடிய வகையில வந்து ஒரு போராட்டத்தை வந்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வந்து நடத்திருக்காங்க.
நடத்திருக்காங்க.
திமுக தான் அந்த போராட்டத்தை வந்து தலைமை தாங்கி மிக சிறப்பாக நடத்தி முடித்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்றது அண்ணா அவர்கள் சொன்ன வார்த்தை. அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. அது இன்றளவும் உண்மையா இருக்கு. அதான் உண்மை, இன்றளவும் உண்மையா இருக்கு.
ஓகே
ஏன்னா ஏன் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா, நம்ம ஜிஎஸ்டில இருந்து எல்லாத்துலயுமே நம்ம தான் அதிகப்படியான வரியை வந்து ஒன்றிய அரசுக்கு கொடுக்குறோம். ஆனால் திருப்பி அவங்க தர்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது பைசா, நூறுரூவாய்க்கு இருபத்தொம்பது பைசா தான் நமக்கு தர்றாங்க அப்படின்றத சமீபகாலமாக அவர் உதயநிதி அவர்கள் கூட மிக காட்டமாகவே அவர் அந்த க கருத்தெல்லாம் பதிவு செஞ்சிருந்தார்.
ஓகே
அது உண்மையும் கூட. நம்முடைய நிதியமைச்சர் அவர்களும், முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் பழனி பெரியார் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் பல முறை அது வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் முன்னாடியும் சரி சட்டமன்றத்திலையும் சரி இது குறித்து நம்ம நிறைய விளக்கங்கள்லாம் அவர் தெரிவிச்சிருக்காரு தெரிவிச்சிரு தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம இந்த மெட்ரோ விஷயத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இவங்க வந்து அனுமதி கொடுக்குறா கேட்குறாங்க. அனுமதி கேட்கும் போதே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து அவங்க சொல்கிற காரணங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள கோவை வந்து
ம்
அந்த அளவு அதுக்கான அந்த வழித்தடங்கள்லாம் சரியா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. இன்னொன்று மக்கள் தொகை குறைவாக இருக்குது அப்படின்ற வார்த்தையை பதிவு செய்கிறாங்க.
ஓகே
இன்னொன்று ரொம்ப முக்கியம்னா அந்த வேகம் உள்ளிட்ட பல விஷயங்கள், கட்டடங்கள் பாதிப்பு, கட்டடங்கள்லாம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நிறையா ஒன்றுன்னா சொல்கிறாங்க, நிறைய விஷயம் சொல்கிறாங்க. குறிப்பாக மக்கள் தொகை அப்படி சொல்கிறாங்க. நம்ம என்ன இருக்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் யார் யாருக்கெல்லாம் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. அப்போ தானே ஒப்புதல் கொடுக்கும்போது அதனுடைய மக்கள் தொகையுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டு லட்சம் தான். பாட்னாக்கு இவங்க அனுமதி கொடுக்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாட்னாக்கு இவங்க அனுமதி கொடுக்கும்போது அங்கே உள்ள மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் தான். அதுக்கப்புறம் வந்து கூட போபாலுக்கு இவங்க அனுமதி கொடுக்கும்போது அங்கே மக்கள் தொகை வந்து பதினேழு லட்சம் தான். ஆக்ராவுக்கு இவங்க அனுமதி கொடுக்கும்போது பதினஞ்சு புள்ளி ஒம்பது லட்சம் தான்.
ஓகே
இப்படி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு எண்ணிக்கை இருக்கக்கூடிய நகரங்களுக்கு வடக்கு வாழ்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். அப்ப அப்படிப்பட்ட நகரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அனுமதி கொடுத்துட்றீங்க. இன்னொன்று, அனுமதி கொடுத்த கால அளவு இருக்கு பார்த்தீங்களா, கால அளவு இருக்கு பார்த்தீங்களா. அந்த கால அளவு என்னன்னா ஆறு மாசம், எட்டு மாசம், ஒரு வருஷத்துக்கு உட்பட்டே கொடுத்துட்றீங்க. அதே மாதிரி குஜராத்துக்கு நீங்க கொடுக்குறதா இருந்தாலுமே ஆறு மாசம் எட்டு மாசம் அந்த உட்பட்டு அவங்க அனுமதி கேட்குறாங்க.
அனுமதி கொடுத்துட்றீங்க. மக்கள் தொகை குறைவு அதெல்லாம் கணக்கு பண்ணல, கட்டடங்கள் என்ன பாதிப்பு ஏற்படும், எவ்வளவு தூரம் வழித்தடங்கள் இருக்குது, எவ்வளவு தூரம் போக்கு போக்குவரத்து எவ்வளோ வேகமாக போக முடியும், எத்தனை ஸ்டாப்பு பண்ண முடியும், எவ்வளவு வருமானங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரியான அதெல்லாம் நீங்கள் கணக்கிடுறீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளேயே அவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்றீங்க. ஏழு மாதமோ எட்டு மாதமோ ஒன்பது மாதத்துலேயே அனுமதி கொடுத்துட்றீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனுப்புன இந்த ப்ராஜெக்டை நீங்கள் எப்போ திருப்பி நிராகரிப்பு கூட எப்போ செஞ்சுருக்கீங்க? ரெண்டு வருஷம் கழிச்சு செய்றீங்க. நம்ம என்ன கேட்குறோம், அனுமதியவே நீங்கள் அவங்களுக்கு குறைவான மக்கள் தொகை இருக்கக்கூடிய அனுமதி இருக்கக்கூடிய அந்த நகரங்களில் மாநகரங்களில் இருக்கக்கூடிய குறைவான மக்கள் தொகை இருந்துமே அந்த வழித்தடங்கள், அந்த போக்குவரத்து, அந்த வருமானம் வருமானதெல்லாம் கவனிக்காம நீங்கள் ஆறு மாதம் எட்டு மாதத்துல கொடுத்துட்றீங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை வந்து புறக்கணிக்கிறீங்க. எத்தனை வருஷம் ஆக்கிருக்கீங்க? ரெண்டு வருஷம் ஆக்கிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுத்ததுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆக்கிருக்கீங்க. அப்போ இது எவ்வளவு ஒரு மோசடியான, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுதுல, அப்ப இது எவ்வளவு மோசடியான ஒரு வேலையை நீங்க செய்றீங்க.
Okay
அப்ப நிராகரிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆக்குறீங்க, என்ன காரணம்? அப்ப ஒரு உள்நோக்கம் இருக்கு, ஒரு இன்டென்ட் இருக்கு, ஒன்றிய அரசுக்கு ஒரு இன்டென்ட் இருக்கு. தமிழ்நாடு நம்ம இது செய்யக்கூடாது, தமிழ்நாடு அரசு நம்ம அதாவது வளர்ச்சி அடைந்த மாநிலம், அதை வளர விடாம தடுக்கணும். அந்த வளர்ச்சி அடைந்த மாநிலன்ற வார்த்தையை சொல்ல விடாம தடுக்கணும். எல்லாத்துலேயுமே கல்வி உள்ளிட்ட பல விவகாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். நம்ம கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் தொகை பயணிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்கிறாங்க. அஞ்சு ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்து கோவையில் பயணிக்க முடியும் அப்படின்னு நம்ம அந்த ப்ராஜெக்டில் சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கல. ஆனால் ஆக்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர், அஞ்சு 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 புள்ளி ஏழு லட்சம் மக்கள் பயணிப்பாங்க அப்படின்னு அவங்க பயணிப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்களுக்கு அனுமதி. நம்ம அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் மக்கள் பயணிப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே கிடப்புல போட்டுட்டு இப்போ சொல்றாங்க நிராகரிப்புன்றாங்க. அப்ப இது திட்டமிட்ட நோக்கமா இல்லையா?
ஓகே
எல்லா மாநிலங்களுக்கும் வட வடக்கு வடகிழக்கு மாநில வடக்கு வட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக நீங்க அனுமதி கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டுல நிராகரிக்க இவ்வளவு காலம் கடத்துறீங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு கோடி பேர், ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பயணிக்கிறதா வருமானம் இருக்கு.
ஓகே
ஒரு அவ்வளவு தூரம் வருமானம் அங்க இருக்கு. இன்னும் சொல்ல போனா சென்னை சென்னைக்கு இணையாவே கோவையில் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாதத்திற்கு ஒரு கோடி பேர் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம், இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு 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 தொழில் நகரம், பெரும்பான்மையா கிராமங்கள் அடங்கிய நகரம். அதே மாதிரி மதுரையும் அதே மாதிரி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடியது. இங்கே மார்க்கெட் மக்கள் தினசரி மதுரை மாநகருக்கு வந்து போகக்கூடிய ஒரு சூழல் தான் சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புற மக்களுக்கெல்லாம் இருக்குது. அப்போ இந்த மாநகர இன்னும் சொல்லப்போனால் மாநகரத்துக்குள்ளே தான் பல கிராமங்களே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாநகரங்களே விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கு. நூறு வார்டு அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நூறு வார்டுகளை கூட்டு கூட்டுறதாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க. அப்போ இப் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கும்போது இருபத்தொரு லட்சம் அப்படின்னு சொல்லி அந்த நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்க இப்போ என்ன செய்யறாங்கன்னா அதை குறைச்சி எண்ணிக்கையை குறைச்சி இப்படி சொல்றாங்க. கட்டடங்களை பாதி பல காரணங்களை சொல்றாங்க. நொண்டி சாக்கு தான். அவன் என்ன சொல்றான், இப்போ கான்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் நானூற்றி முப்பத்தோரு கட்டடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. மெட்ரோ திட்டத்தை அங்கே தொடங்கும் போது கான்பூர்ல நானூற்றி முப்பத்தோரு கட்டடம் நம்மகிட்ட ரெக்கார்டு இருக்கு. நான் அந்த ரெக்கார்டை உங்களுக்கு நான் அனுப்புறேன்.
ஓகே
நானூற்றி முப்பத்தோரு கட கட்டடங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓகே
அதுக்கு இவங்க நிதி கொடுக்குறாங்க, அரசு நிதி கொடுத்துட்றாங்க, அதை பராமரிச்சிடுறாங்க, பல வேலைகளை செய்கிறாங்க. பாதிப்பு இருக்குமானா இருக்கும். ஆனா இங்க பாதிப்பு வருன்றதுனால நீங்க தடுக்கிறதும், அங்க பாதிப்பு இருந்தாலும் பரவாயில்லன்னு வேலையை தொடங்கி கொடு தொடங்கி விடுறதும் இது எப்படி சரியா இருக்கும்?
ஓ
அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை புறக்கணிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் புறக்கணிக்கிறாங்க. திட்டமிட்டே புறக்கணிக்கிறாங்க. தமிழ்நாடை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து வளர விடக்கூடாது. தமிழ்நாடு இங்க எல்லாத்துக்கும் நமக்கு எதிராக இருக்கு, நம்முடைய சனாதன கொள்கைகளுக்கு எதிராக இருக்கு, நாம எதையெல்லாம் திணிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் எதிராக இருக்கு. அதான் ரெட்டை இன்ஜின் வேணும் அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வரணும் அப்படிங்கிற அப்படின்ற மனநிலையெல்லாம் அவங்க ஏற்படுத்துறாங்க. ஏன்னா ஏன் இந்த வார்த்தை நான் பதிவு பண்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா மெட்ரோ திட்டம் வந்து கோவைக்கு வந்துடும் அப்படின்னு வானதி சீ வானதி சீனிவாசன் பதிவு பண்றாங்க.
ஒரு ஒரு வார்த்தையை கூட விட்டுருக்காங்க நல்லா.
வானதி சீனிவாசன் ஊடகத்து முன்னாடி தான் பதிவு பண்றாங்க.
ஓகே.
ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து அவங்க ப்ராஜெக்ட் திட்ட அறிக்கையை ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்கல்ல, ஏன் நீங்க கொடுக்கக்கூடாது? நீங்க யாரோட நிக்கணும்? இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருந்து ஒருவேளை கர்நாடகாவுக்கு இப்படி ஒரு திட்டம் வருது, ஒன்றிய அரசு தடுக்குதுன்னு சொன்னா நிச்சயமாக அங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜகவினர் எதிர்ப்பாங்க, நிச்சயமா எதிர்ப்பாங்க.
ஆமா,
எடியூரப்பா எதிர்ப்பாரு, எடியூரப்பா மகனே எதிர்ப்பாரு. அப்படியேப்பட்ட செய்திகள்லாம் அங்க நடந்திருக்கு. ஆனா இங்கே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய அடிமையிலும் அடிமையா, ரொம்ப மோசமான அடிமையா வந்து பாத்தீங்கன்னா வானதியா இருக்கட்டும், பொன்னாரா இருக்கட்டும், ஆஹ் எல்லாம் சிபி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலருமே
எது பண்ணாலும் ஏத்துக்கிறோம் அப்படின்ற மனநிலையில தான் இருக்காங்க.
அந்த மாநிலம் இருக்காங்க. அண்ணாமலை உள்ளிட்ட பலரும் வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுக்குறாங்க, முட்டு கொடுக்குறாங்க. இவர் நயினார் நாகேந்திரன் வந்து இப்ப முட்டு கொடுக்குறாரு.
அது அதுக்கு வார் ரூம் கும்பல் வேற எழுதுறது சோசியல் மீடியா.
எழுதுறது சோசியல் மீடியால வந்து அவதூறா எழுதுறது, முதல்வர் வந்து சரியான திட்ட அறிக்கை கொடுக்கல, திமுக அரசு வந்து சரியான திட்ட அறிக்கை கொடுக்கல, எவ்வளவு வருமானம் வருங்கிறத சொல்லல. வருமானம் வருமா? ஏன்னா திட்டம் மெட்ரோ திட்டம்ங்கிறது வந்து பல கோடி நிதிகளை செலவு பண்ணி நம்ம செய்வோம். ஒருவேளை வருமானம் வரலன்னா என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி அந்த கவலை தமிழ்நாட்டை பற்றி அப்படிப்பட்ட கவலை நீங்க பட வேண்டியதில்லை. ஒருவேளை நீ கொடுக்குற நிதியும் தமிழ்நாடு அரசு நிதியும் சேர்ந்து தான் பண்ண போகுது, சரிங்களா? அப்படி பண்றதா இருந்தா கூட அந்த அதை நிச்சயமாக அதான் சொல்றோம்ல, சென்னையில மட்டுமும் மாதத்திற்கு ஒரு கோடி பேர் பயணிக்கிறாங்க மக்கள். இங்கே மெட்ரோவில் பயணிக்கிறதுக்கெல்லாம் அச்சப்படுற அச்சப்படுறவங்கல்ல. மெட்ரோவை பற்றி மக்களுக்கு தெரியும். இங்கேருந்து கோவையிலிருந்து மதுரையிலிருந்து பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து செல்லக்கூடிய மக்கள் தான் அங்கே சென்னையிலையுமே மெட்ரோவில் பயணிக்கிறாங்க.
ஓகே
அப்போ மெட்ரோ பயணிப்பு பயணம் இருக்கிறது வந்து தமிழ்நாட்டு மக்கள் அச்சப்பட்டு அச்சப்பட மாட்டாங்க, ரொம்ப சுலபமாக பயணிப்பாங்க, அது பிரச்சனையே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் விரும்பி போவாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் விரும்பி போவாங்க. மற்ற மாநிலங்களை போல அச்சப்பட்டு போறாங்க போகாமல் இருப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு, அப்படிலாம் கிடையாது. ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எப்போயுமே பாஜக அரசுக்கு எதிராக தான் இருக்கும், பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கும். இந்த பாஜகவுடைய பாஜகவுடைய சனாதன புத்தி, பாசிச புத்திக்கு எதிராக தான் தமிழ்நாட்டு மக்கள் இருப்பாங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒன்றிய பாஜக அரசு மோடி அமித்ஷா ரொம்ப தெளிவா இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பாஜகவினரும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அடிமையாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா வானதி சீனிவாசனும் ஆஹ் நயினார் நாகேந்திரன், annamalai உள்ளிட்ட போன்றவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்ய நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீங்க களத்துல நின்று போராடணும்.
இல்ல இது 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 வெறுமனே இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தோடு நின்றா சரியா இருக்குமா? ஸ்டாலின் அவர் வந்து அடுத்தடுப்பு ஏதாவது பண்ணணும்ல.
இல்ல அது தொடர்ச்சியா அது தொடர்ச்சியா நம்முடைய முதல்வர் அதை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போவாங்க கண்டிப்பா. ஏன்னா பல உச்ச கொண்டு சொல்ல போனா பல விஷயங்கள்ல வந்து பல நடவடிக்கைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு முட்டுக்கட்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்கு.
ஓகே
எல்லா விவகாரம் எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு முட்டுக்கட்டை தான் போட்டு உச்ச நீதிமன்றம் சென்று மாநில அரசு தன்னுடைய உரிமையை பெற்றுக் கொண்டுதான் இருக்கு. எந்த உரிமையை விட்டுக் கொடுக்கறது இல்லை.
ஓகே
அதனால தமிழ்நாடு அரசு அதுல தெளிவா மிக தெளிவாக இருந்து நம்முடைய உரிமையை பெற்றுருவாங்க. ஆனா இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? நம்ம தான் சொல்றோம், இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? குறைவான மக்கள் தொகை கொண்ட எல்லாருக்கும் நீங்க கொடுத்துருக்கீங்க, வட வட மாநிலங்களை கொடுத்துருக்கீங்க, தமிழ்நாட்டை மட்டும் நீங்க வந்து புறக்கணிக்கிறீங்க. அதான் நம்ம சொல்றோம், சென்னையில எவ்வளவு கோடி மக்கள் பயணிக்கிறாங்கன்றதை நம்ம சொல்றோம், சென்னை எப்படி இயங்குதுன்னு சொல்றோம். இன்னும் சொல்ல போனா சென்னை வந்து ரெண்டாவது பேஸ்க்கு இவங்க திட்டடி கொடுக்கும்போது ரொம்ப தாமதப்படுத்தினாங்க. அஞ்சு வருஷம் தாமதப்படுத்தினாங்கன்னு நினைக்கிறேன், ஐந்து ஆண்டுகள் தாமதப்படுத்தினாங்க.
ஓகே
சென்னைக்கு ஐந்து ஆண்டுகள் தாமதப்படுத்துறாங்க. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட போல குஜராத்தோ மற்ற மாநிலங்களோ ஊபி உள்ளிட்ட மற்ற மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலத்திற்குள்ளே அவர்கள் கேட்டவுடன் அனுமதி, ஐந்து மாதம் ஆறு மாதம் ஒரு வருட அந்த இடைவெளிக்குள்ளேயே அனுமதி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எல்லாமே நீங்க ரெக்கார்டிங்களா இருக்கு. நம்ம எதையுமே நம்ம மிகைப்படுத்தினா சொல்லலை, மிகைப்படுத்தி சொல்லவே கிடையாது. எல்லாமே அந்த திட்ட மதிப்பீடுல இருந்து தான் சொல்றோம். ஏற்கனவே கடந்த காலங்களில் இவங்க இவங்க ஈடுபட்ட நடவடிக்கையில இருந்து நம்ம சொல்றோம். அப்ப தமிழ்நாட்டை திட்டமிட்டே பாஜக புறக்கணிக்கிறது, தமிழ்நாட்டு மக்களும் பாஜகவை திட்டமிட்டே புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் நம்ம கருத்து.
இல்ல இது மக்களுக்கான நல்ல திட்டம் கொண்டு போகணும்னு பாக்குறாங்களா, இல்ல திமுக அரசு எதிர்ப்பின் மூலமா தான் இவங்க பாஜக அப்படி இருக்குன்னு நினைக்கிறாங்களா?
இல்ல மக்க அதாவது அவங்களுக்கு வந்து திமுக அப்படி அதிமுக அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. தமிழ்நாடு மீது ஒரு வெறுப்பு இருக்குங்க.
ஓ
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சனாதனவாதிகளுக்கு தமிழ்நாடு மீது எப்போதுமே ஒரு வெறுப்பு இருக்கும். அந்த வெறுப்போட உச்சம்தான் இந்த நடவடிக்கைகள்லாம். அதான் நம்ம நம்ம ரொம்ப தெளிவாக நம்ம எல்லா எல்லா வரைக்குமே விவரமா சொல்றோம். ஏன்னா நிராகரிக்கிறதுக்கு நீங்க ரெண்டு வருஷம் ஆக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க கொடுக்குறாங்கல்ல, கொடுக்கும்போதே நீங்க நிராகரிச்சிருக்கலாம். அல்லது ஒரு ஆறு மாதத்திலேயோ அல்லது ஐந்து மாதத்திலேயோ இப்படி ஒரு சிக்கல் இருக்கு, இதை நீங்க நிறைவே நிவர்த்தி பண்ணி கொண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நிராகரிக்க வேண்டிய அவசியம். கோவையில் இருபத்தோரு லட்சம் மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி தான் நம்ம தேடி கொடுத்துருக்காங்க. அப்ப இவங்களுமே அதை ஏத்துக்கிட்டாங்க.
இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையை காமிக்கிறாங்க.
நம்ம என்ன சொல்றோம், இப்ப மக்கள் தொகை கணக்கு எடுக்காம இருக்கிறது யாருடைய தப்பு?
ஓ
மாநில அரசு தப்பா? கோவை மாநகராட்சியுடைய தப்பா? நீங்க தான் மக்கள் தொகை கணக்கெடுக்கணும், ஒன்றிய அரசு தான் மக்கள் தொகை கணக்கெடுக்கணும். அப்ப அந்த கணக்கெடுப்பு நீங்க கணக்கு கணக்கெடுப்பு எடுக்காம இருந்தது யாருடைய தவறு? இப்ப கணக்கெடுப்பு எடுக்காம இருக்கிறது உங்க தவறு. இது எங்க மேல திணிச்சா என்ன அர்த்தம்? அப்ப இது இதைதான் நாங்க உள்நோக்கம்ன்றோம்.
இதைத்தான் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய உள்நோக்கம்ங்கிறோம். இது உள்நோக்கம், முழுக்க முழுக்க உள்நோக்கத்தை செய்யறது. அதை நீங்க கேட்டீங்க இல்லையா கேள்வி, திமுக அரசுனால இல்ல இல்ல தமிழ்நாடு அப்படிங்கிறதுனாலதான் அவங்க எதிர்க்கிறாங்க.
ஓ
திமுகங்கிறது கூடுதல், ஆனா தமிழ்நாடுன்றாலே அவங்களுக்கு வந்து ஒரு வேப்பங்காயா கசக்குது. தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான ஒரு திட்டங்களையும் செய்யக்கூடாது, தமிழ்நாடு வளர்ச்சி அடைவதை அவர்கள் விரும்பல. பீகாருக்கு நிகர தமிழ்நாடை மாற்றுவதற்கு முயற்சி எடுப்பாங்க, ஊபிக்கு நிகர தமிழ்நாடை மாற்றுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. கல்வியில எல்லாத்துலயுமே தமிழ்நாடு பின்தங்கணும். ஏன்னா நம்மளை எதிர்க்கிறாங்க. கல்வி பயில்வதனாலதான் இங்கே ஓரளவுக்கு பகுத்தறிவு இருப்பதனாலதான், கல்வி பருவ கல்வி பயில்வதனாலதான் நம்மளை எதிர்க்கிறாங்க. நம்ம வந்து நோட்டாவை தாண்ட முடியல, அப்ப இவர்களை வந்து எப்படி வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கணும்னு அவங்க திட்டமிடுறாங்க. அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க. அவங்க மூளைக்குள்ள அவங்க மண்டையில வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை இப்படிதான் வச்சுக்கணும், தமிழ்நாட்டை வளர விடக்கூடாது, தமிழ்நாட்டை நெருக்கடி ஏற்படுத்தணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தணும், தமிழ்நாட்டுக்குள் கலவரத்தை ஏற்படுத்தணும், தமிழ்நாட்டுக்குள் மத கலவரத்தை ஏற்படுத்தணும், ஜாதி கலவரத்தை ஏற்படுத்தணும், தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நல்ல வளர்ச்சி திட்டங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறது அவங்க நோக்கம். ஏன்னா ஒரு வளர்ச்சி என்பது மெட்ரோ உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி என்பது அந்த மக்களுடைய நலனையும் அந்த மக்களுடைய பல தரங்களை உயர்த்தும், பல தரங்களை உயர்த்தும், மக்களுடைய தரங்களையும் உயர்த்தும். அந்த உயர் அப்படி உயரக்கூடாது அப்படிங்கிறத உள்நோக்கத்துல தான் அவங்க செயல்படுறாங்க. தமிழ்நாடு என்றாலே அவர்கள் இப்ப இல்லைங்க, பல ஆண்டு காலமாகவே தமிழ்நாடு என்றாலே ஒன்றிய அரசு, குறிப்பாக பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மிக மோசமாக தமிழ்நாட்டை குறிவைத்து தாக்குதல் நடத்துறாங்க. ஏதோ வேற ஒரு நாடு போல தமிழ்நாட்டை அவர்கள் குறிவைத்து தாக்குகிறார்கள். அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். ஏன் நம்ம என்ன கேட்கிறோம், ஏன் நிராகரிக்க வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கு வச்சு நீங்க எப்படி நிரா அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நம்ம கணக்கு சொல்றோம். அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தானேல மக்கள் தொகை பதினெட்டு லட்சம் தானே, நீங்க ஆக்ராவில் மக்கள் தொகை பதினஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் தானே. அப்போ எல்லாத்தையும் நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அங்க அவங்களுக்கு என்ன நீங்க அனுமதி கொடுத்தீங்க? போபால் உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கு நீங்க என்ன அனுமதி கொடுத்தீங்க? அப்ப அதெல்லாம் நீங்க கணக்கிடுங்க. அந்த அடிப்படையில் கோவைக்கு நீங்க கொடுத்துருக்கலாமே, அதே அடிப்படையில் மதுரைக்கு நீங்க கொடுத்துருக்கலாமே. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே மதுரை பதினாறு பதினாறு லட்சத்துக்கு மேல இருந்திருக்காங்க மக்கள் மக்கள் தொகை இருந்திருக்கல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அப்ப இன்னைக்கு கணக்கெடுக்காம இருக்கிறது உங்க குற்றம், உங்க தப்பு.
ஓகே
எல்லா தவறையும் மக்கள் மீதும் தமிழ்நாடு மீதும் திமுக அரசு மீதும் நீங்க திருப்பி திமுக அரசுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தணும் நோக்கம். அந்த நோக்கத்துல தான் வானதி சீனிவாசன் பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வந்துடும் அப்படின்னா இது எவ்வளவு மோசம், கே கேவலமான இருக்கு இல்லையா? இதை இதை வெளிப்படையா பத்திரிகையாளர்கள் முன்னாடி வர சொல்றாங்க.
ஓகே சார்,
இவர்கள் தமிழ்நாடு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்குங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
நன்றி.
நன்றி.